என் அன்பு தம்பி தங்கைகளே, நீங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நிறைய நற்பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டிய காலமும் வயதும் இதுதான். ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய மகனினுடைய ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதிலே சொல்கிறார், நீங்கள் என் மகனுக்கு கற்பியுங்கள், உலகிலே தீய மனிதர்கள் இருக்கின்றார்கள் தான், ஆனால் அதைவிட அதிகமாக நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள் என்று என் மகனுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்கிறார். அது மட்டுமல்ல, என் மகனுக்கு பொறாமை என்கின்ற குணம் எப்பொழுதுமே வரக்கூடாது என்று சொல்கிறார். வள்ளுவன் கூட சொன்னான், பொறாமை மற்றவர்களை அழிக்கிறதோ இல்லையோ உங்களை அழித்துவிடும். அவர் அடுத்ததாக சொல்கிறார், என் மகனுக்கு இயற்கையை ரசிக்க கற்றுக் கொடுங்கள். வானத்தில் பறக்கும் பறவைகளையும் பெரிய மலையையும் அழகான புல்வெளியையும் அழகான மலர்களையும் ரசிக்க கற்றுக் கொடுங்கள். ஏனென்றால் மனிதன் இயற்கையின் ஒரு பகுதிதான். அடுத்ததாக சொல்கிற, என் மகனுக்கு மென்மையான மனிதர்களிடம் மென்மையாகவும் முரட்டு குணமுள்ள மனிதர்களுடன் முரட்டுத்தனமாகவும் இருக்க பழகி சொல்லிக் கொடுங்கள். எல்லாவற்றையும் விட முக்கியமாக ஒன்று சொல்கிறார், தவறான வழியில் வருகின்ற பெருந்தொகை பணத்தை விட சரியான வழியில் வருகின்ற மிகச் சிறிய அளவு பணம் உன்னதமானது, மேன்மையானது என்று என் மகனுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்கிறார். அவர் அடுக்கிக் கொண்டே போகிறார் ஏராளமான விடயங்கள். அவர் சொல்கிறார், உங்களோட மனதுக்கு ஒரு விஷயம் சரி என்று பட்டுட்டுதா 1000 பேர் எதிர்த்து நின்றாலும் அந்த விஷயத்திலே சரி என்று நிற்பதற்கு என் மகனுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்கிறார்.